Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen.
அஸ்ஸலாமு அலைக்கும். Allah தஆலாவுக்கு பிடித்தமான ஒரு சூராவை பத்தியும் அதோட நன்மைகளை பத்தியும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த சூரா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஒண்ணு. சூரா ஃபலக்கு தான் Allah தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான சூரா. அது மட்டும் இல்லாம Allah தஆலாவிடத்தில் பாதுகாப்பு தேடுற வார்த்தைகளில் பூர்ணமானது இந்த ஒரு சூரா. உக்குபத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிப்போர்ட் பண்ற ஒரு ஹதீஸ்ல, ஒரு முறை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் சூரா ஹூத் மற்றும் சூரா யூசுஃபை ஓதி காட்டுமாறு கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உக்குபித் இப்னு ஆமிர் அவர்களே, Allah தஆலாவுக்கு சூரா ஃபலக்கை விட மிக விருப்பமான மற்றும் கருத்துக்கள் முழுமையான ஒரு சூறாவை நீங்கள் Allah தஆலாவிடம் பெற்றுக்கொள்ள இயலாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முஸ்னத் அஹமத் என்கின்ற கிதாபுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் எத்தனையோ கிதாபுகள்ல இந்த சூறாவை பற்றி இமாம்கள் பதிவு செய்திருக்கார்கள். இந்த சூரா உங்களை அனைத்து தீங்கில் இருந்தும் அனைத்து முசீபத்துகளில் இருந்தும் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம சூனியம் செய்பவர்களிடமிருந்தும் இந்த சூரா உங்களை பாதுகாக்கும். இன்ஷா Allah Allah தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான இந்த சூறாவை நாமும் தினமும் ஓத முயற்சி செய்யலாம். Allah தஆலா அதுக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.